Thaipusam 2025 பிப்ரவரி 10 முதல் 11 வரை கிள்ளான் பள்ளத்தாக்கில் KTMன் இலவச மின்சார ரயில் சேவை. மின்சார கட்டண உயர்வு தொழில் நிறுவனங்கள் மற்றும் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு மட்டுமே. 85 விழுக்காட்டு மலேசியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றார் பிரதமர். முகப்பிட ஊழியர்களுக்கான சூழல் முறையிலான வேலை இன்று முதல் அரசு அமல்படுத்தியது. ஆஸ்திரேலியாவில் மனைவியை எசிட் குளியல் மூலம் கொடூரமாக கொன்ற கணவன். மெக்சிகோ கனடாவுக்கான வரி உயர்வை தற்காலிகமாக நிறுத்திய ட்ரம்ப் சீனாவுக்கு தொடரும். இவ்வாண்டு ஜூலையில் மின் கட்டண உயர்வு என்பது தொழில்துறைக்கு மட்டுமே இருக்கும் என்றும் 85 விழுக்காடு வழக்கமான பயனீட்டாளர்களை இது உட்படுத்தாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விளக்கம் அளித்திருக்கிறார். நேற்றைய ஊடக அறிக்கையை தெளிவுபடுத்திய அவர் ஒரு கூட்டத்தில் தான் தெரிவித்த பதில் தொழில்துறையினர் எழுப்பிய பிரச்சனையை மட்டுமே குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டினார். ஆனால் சில தரப்பினர் மக்களின் வெறுப்பையும் கோபத்தையும் விதைக்க தனது அறிக்கையை திருத்திவிட்டனர் என அவர் சுட்டிக்காட்டினார். தொழில்துறையின் மின் கட்டண உயர்வு 14 விழுக்காடு வரை இல்லை. இந்த உயர்வால் 85 விழுக்காடு மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று நாடாளுமன்றத்தில் மாச்சாங் பரிகத்தா நேஷனல் நாடாளுமன்ற உறுப்பினர் Wan Ahmad Fayhsal Wan Ahmad Kamal எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அன்வார் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி உறுதியானது மற்றும் முந்தைய நிர்வாகத்துடன் ஒப்பிடும்போது முதலீடு அதிகரித்து உள்ளது என்பதே உண்மை. எங்கள் வளர்ச்சி விகிதம் உறுதியளிக்கிறது. நிச்சயமற்ற அரசியல் சூழ்நிலையிலும் ரிங்கெட்டின் மதிப்பு இன்னும் வலுவாக உள்ளது என்று அவர் கூறினார். பத்துமலை தைப்பூசத்தை முன்னிட்டு பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை கிள்ளான் பள்ளத்தாக்கில் KTM இலவச மின்சார ரயில் சேவையை வழங்குகிறது. இந்த இலவச சேவை பிப்ரவரி 10ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கி மறுநாள் பிப்ரவரி 11ஆம் தேதி நள்ளிரவு மணி 11:59க்கு நிறைவடையும் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் தெரிவித்தார். 5 லட்சம் பயணிகள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதோடு இது கடந்த ஆண்டை விட 10 விழுக்காடு அதிகமாகும் என்றும் தைப்பூசத்தின் போது பிப்ரவரி 11ஆம் தேதி உச்சகட்டமாக அதிகமான பக்தர்கள் இலவச ரயில் சேவையில் பயணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமூகமான பரிவர்த்தனை செயல்முறையை உறுதி செய்வதற்காக அனைத்து கட்டண முறைகளும் KTMB mobile kids app, Komuter link card, Touch 'n Go card, உள்ளூர் வங்கி டெபிட் கிரெடிட் கார்டுகள் மற்றும் இயற்பியல் QR டிக்கெட்டுகள் மூலம் பணமில்லா முறைக்கு மாற்றப்பட்டுள்ளன. பிப்ரவரி 10ஆம் தேதியும் பிப்ரவரி 11ஆம் தேதியும் டிக்கெட் முகப்பிடங்களில் இலவச டிக்கெட்டுகள் கிடைக்கும் என்று அந்தோணி லோக் செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார்.
Pada tahun ini, Kereta Api Tanah Melayu Berhad (KTMB) dengan sukacitanya akan memberikan perkhidmatan tambahan KTM Komuter yang akan beroperasi selama 24 jam selama 4 hari 3 malam bermula 9 sehingga 12 Februari. Inisiatif ini diambil bagi memenuhi keperluan permintaan penumpang, khususnya penganut agama Hindu, pelancong serta orang awam yang ingin menyaksikan keunikan sambutan perayaan Thaipusam di Batu Caves. Bagi memastikan keselesaan dan kemudahan pengguna, laluan Pelabuhan Klang, Tanjung Malim, Pelabuhan Klang akan beroperasi mengikut jadual perjalanan penuh sepanjang sambutan ini. Perubahan jadual sementara ini adalah berbeza dengan jadual semasa yang terhad kepada 6 trip pada waktu puncak pagi dan petang disebabkan oleh kerja-kerja menaik taraf di bawah projek KVDT 2. Walau bagaimanapun, sambutan Thaipusam pada tahun ini, KTMB akan menyediakan 44 perkhidmatan tambahan sehari, menjadikan sejumlah 140 trip sehari bagi menampung permintaan yang tinggi, khususnya pada hari kemuncak sambutan ini. Untuk makluman, jumlah keseluruhan train tambahan yang disediakan sepanjang 4 hari 3 malam ini adalah sebanyak 118 trip, menjadikan jumlah keseluruhan 494 trip bagi tempoh ini.
KTM மின்சார ரயில் சேவையின் செயல்பாட்டு நேரமும் நீட்டிக்கப்படுகிறது. பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு 24 மணி நேரமும் சேவை கிடைக்கும். இந்து பக்தர்கள், சுற்றுலா பயணிகள், பத்துமலை திருத்தலத்தில் நடைபெறும் தனித்துவமான தைப்பூச விழா கொண்டாட்டங்களை காண விரும்பும் பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக KTMஇன் சேவை அமைந்துள்ளதாக ஆந்தனி லாக் தெரிவித்தார். கவுண்டர் கிளாக் எனப்படும் முகப்பிட குமாஸ்தாக்கள் அல்லது பணியாளர்களுக்கான பணி சுற்றுகளை அரசு இன்று முதல் அமல்படுத்த தொடங்கியது. ஊழியர்களின் திறன்களை மேம்படுத்துதல், பணித்திறன்களின் பன்முகத்தன்மையை உறுதி செய்தல், மேலும் திறமையான மற்றும் நட்பு ரீதியான சேவையை வழங்குவதன் மூலம் வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துதல் ஆகியவை இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்று பொது சேவைத்துறையின் தலைமை இயக்குநர் தான்ஸ்ரீ வான் ஆமாட் டாலான் அப்துல் அசீஸ் வலியுறுத்தினார். இந்த சுற்றுப்பணியின் மூலம் முகப்பிட ஊழியர்கள் தங்கள் கடமைகளின் பல்வேறு அம்சங்களை வெளிப்படுத்துவார்கள். மேலும் பல்வேறு விளக்கங்கள் மற்றும் வாடிக்கையாளர் விவகாரங்களுக்கு மிகவும் திறமையாக சமாளிக்க அவர்களுக்கு உதவுவார்கள். இந்த நடவடிக்கை மக்களின் தேவைகளுக்கு மிகவும் ஆற்றல் மிக்க மற்றும் பதிலளிக்கக்கூடிய பணிமுறையை உருவாக்க பொது சேவையின் சீரமைப்பின் குறிக்கோளுக்கு ஏற்ப உள்ளது.
பொது சேவைகளின் தரத்தை வலுப்படுத்தவும் முகப்பிட சேவைகளை வழங்குவதில் செயல்திறனை மேம்படுத்தவும் அந்தந்த அமைச்சகங்களின் கீழ் உள்ள துறைகள் உட்பட அனைத்து அமைச்சகங்களையும் உள்ளடக்கிய முகப்பிட பணியாளர்கள் தங்களது பணிகளை இன்று முதல் தொடங்கியுள்ளனர். இந்த பணி சுற்றை செயல்படுத்துவதில் நிதி அமைச்சு, கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மனிதவள அமைச்சு மற்றும் சேவைகளை வழங்குவதில் நேரடியாக ஈடுபட்டுள்ள பல அமைச்சுகள் உட்பட அனைத்து முக்கிய அமைச்சுகளும் சம்பந்தப்பட்டுள்ளதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் வான் அஹ்மத் தெரிவித்தார். கொரியர் சேவைகளை பயன்படுத்தி வட மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து வனவிலங்குகளை கடத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த சந்தேக பேர்வழி ஒருவனை பெர்ஹலித்தான் எனப்படும் வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறையின் அதிகாரிகள் கைது செய்தனர். உண்மையில் அந்த சந்தேக நபர் பாதுகாக்கப்பட்ட பாம்புகள் உட்பட உயிரினங்களை நாடு முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவதற்கு அஞ்சல் மற்றும் பட்டுவாடா சேவையை பயன்படுத்தி வந்துள்ளான். ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து பல்வேறு வகையான பாம்புகள், சிலந்திகள் மற்றும் ஆமைகளை விநியோகிப்பவராக கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து 20 வயதுக்குட்பட்ட உள்நாட்டு இளைஞன் மேற்கொண்ட குற்ற செயலை வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறையின் அதிகாரிகள் போலீசின் ஒத்துழைப்போடு ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் மூலமாக முறியடித்தனர். நேற்று மதியம் 1:30 மணியளவில் சிலாங்கூரில் உள்ள கண்ட்ரி ஹோம்ஸ் ரவாங்கில் ஒரு வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் இந்த விவகாரம் அம்பலமானதாக பெர்ஹலித்தான் தலைமை இயக்குநர் டத்தோ அப்துல் காடிர் அபு ஆஷிம் தெரிவித்தார். அந்த வீட்டின் பிரதான படுக்கை அறையில் உள்ள கழிப்பறையில் 5 பிளாஸ்டிக் கொள்கலன்களில் வட அமெரிக்க கண்டத்தில் இருந்து கடத்தி வரப்பட்டதாக நம்பப்படும் 5 முதலை, ஸ்னாப்பிங் ஆமைகள், 2 மலைப்பாம்புகளும் காணப்பட்டன. சோதனை மேற்கொள்வதற்கு முன் அவ்வீட்டின் உரிமையாளர்கள் என நம்பப்படும் இதர 3 ஆடவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட சந்தேக பேர்வழி வெளிநாடுகளில் இருந்து பாம்புகள் உட்பட பல்வேறு உயிரினங்களை கடத்தி சமூக வலைதளங்களின் வாயிலாக விளம்பரப்படுத்தி அதனை தீவிரமாக விற்பனை செய்து வந்ததாக நம்பப்படுகிறது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
நகைகள் மற்றும் 40,000 ரிங்கெட்டிற்கும் மேலான ரொக்கத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆடவர் ஒருவர் இறக்கும் வரை தாக்கப்பட்ட பின் புதைக்கப்பட்டதை போலீசார் கண்டுபிடித்தனர். 20 வயதுடைய அந்த ரோஹிங்கியா நபர் கடந்த 4 மாத காலமாக குவாலமுடா பகுதியில் தனது முதலாளி வீட்டில் இருந்து வந்ததோடு அங்கு வீட்டு வேலை செய்து வந்ததாக நம்பப்படுகிறது. ஜலான் கம்போங் சுங்காய்பாருவில் உள்ள வீடமைப்பு பகுதியிலுள்ள வீடொன்றில் தனது கணவர் இறந்து கிடந்ததாக ஜனவரி 28ஆம் தேதியன்று ஒரு பெண்ணிடமிருந்து போலீஸ் புகாரை பெற்றதாக குவாலமுடா போலீஸ் தலைவர் வான் அசருடீன் வான் இஸ்மாயில் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 35 வயது முக்கிய சந்தேக பேர்வழி உட்பட 7 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
40,150 ringgit ரொக்கம், தங்க சங்கிலி, மூக்குத்தி ஆகியவற்றை கடந்த ஜனவரி 4ஆம் தேதி அந்த நபர் திருடிவிட்டதாக அவரது முதலாளி குற்றஞ்சாட்டியதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த திருட்டு விவகாரம் குறித்து தனது வீட்டில் வேலை செய்த நபருக்கு எதிராக முதலாளி போலீசில் புகார் செய்ததை தொடர்ந்து தண்டனை சட்டத்தின் 380வது விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. கைது செய்யப்பட்ட சந்தேக பேர்வழி தனது வீட்டின் வேலைக்காரர், அவரது மனைவி மற்றும் ஐநா அகதிகள் ஆணைக்குழுவின் காட்டை கொண்டிருந்த அவரது தந்தையையும் கடந்த ஒரு மாத காலமாக பிடித்து வைத்திருந்ததோடு காணாமல் போன ரொக்கத்தை மீண்டும் பெறுவதற்கு தனது வேலைக்காரரை தாக்கி வந்ததாக கூறப்படுகிறது. 3 பிள்ளைகளை கொண்ட அந்த ரோஹிங்கியா ஆடவரின் சடலம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன் அவர் இறந்திருக்கலாம் என நம்புவதாக வான் அசருடீன் தெரிவித்தார். உயிரிழந்தவரின் சடலம் துணியால் மூடப்பட்டு குளியலறை தொட்டியில் வைக்கப்பட்டு பிறகு அருகிலுள்ள வீட்டில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் கனடா மீதான வரி உயர்வு அச்சுறுத்தலை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். இரு அண்டை நாட்டு தலைவர்களுடன் திங்கட்கிழமை நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் அம்முடிவை அறிவித்தார். அமெரிக்காவுடனான எல்லையில் பாதுகாப்பை பலப்படுத்த மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷைன்பம் மற்றும் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். குறிப்பாக மெக்சிகோ அரசாங்கம் எல்லை பாதுகாப்புக்காக உடனடியாக 10,000 ராணுவ வீரர்களை அனுப்புகிறது. கள்ளக்குடியேறிகள் அமெரிக்காவுக்குள் நுழையாதிருப்பதை அவர்கள் உறுதி செய்வர் என ட்ரம்ப் கூறினார். கனடாவும் அதே கடப்பாட்டை தெரிவித்துள்ளது. ஆனால் சீனா மீது மட்டும் ட்ரம்ப் தற்போதைக்கு கரிசனம் காட்டவில்லை. இதையடுத்து சீன இறக்குமதி பொருட்களுக்கான வரி உயர்வு இன்னும் சில மணி நேரங்களில் அமலுக்கு வர உள்ளது. சீன அதிபருடன் விரைவில் அது குறித்து பேசுவேன் என்றார் அவர். கடந்த சனிக்கிழமை ட்ரம்ப் அறிவித்தபடி மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் கனடாவில் இருந்து இறக்குமதியாகும் பெரும்பாலான பொருட்களுக்கும் இன்று பின்னேரம் தொடங்கி 25 விழுக்காடு வரி விதிக்கப்பட வேண்டும். கனடாவில் இருந்து இறக்குமதியாகும் எரிசக்தி வளத்திற்கு மட்டும் சற்று குறைவாக 10 விழுக்காடு வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சீன பொருட்களுக்கு கூடுதலாக 10 விழுக்காடு இறக்குமதி வரி விதிக்கப்படுகிறது.
ஆஸ்திரேலியா கேன்பராவில் கணவனின் படுபாதக செயலால் எரித்திராவகத்தில் குளித்து பரிதாபமாக உயிரை விட்டுள்ளார் மனைவி. மருத்துவ மாணவியான 19 வயது அர்னிமா ஆயாட் என்பவரே மரணமடைந்த பெண்ணாவார். அவரின் 20 வயது கணவர் மிராஜுக்கு மனைவி மீது பொறாமை. மற்ற ஆண்களுடன் அவர் பழகுவதால் சந்தேகம் வேறு. இதனால் வெளியில் எரித்திராவகத்தை வாங்கி வந்து வீட்டில் மனைவி குளிக்கும் தொட்டியில் கலந்துள்ளார். முதலில் 20 லிட்டர் ஹைட்ரோகுளோரிக் வாங்கி வந்தவர் மீண்டும் 80 லிட்டரை வாங்கி வந்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று குளியலறை தொட்டியில் அர்னிமா குப்புற இறந்து கிடந்தார். மரபணு பரிசோதனை நடத்தியே அவரை அடையாளம் காணும் அளவுக்கு உடல் உருக்குலைந்து போயிருந்தது. கணவருக்கு கடைசியாக குறுந்தகவல் அனுப்பிய 45 நிமிடங்களுக்கு பிறகே அர்னிமா இறந்து கிடந்தார். இதையடுத்து மிராஜ் தலைமறைவானார். எனினும் போலீஸ் அவரின் புகைப்படத்தை வெளியிட்ட 20 மணி நேரங்களில் அவர் சரணடைந்தார். 2021ஆம் ஆண்டில் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் இன்றி ரகசியமாக திருமணம் செய்து கொண்ட இருவரும் சிட்னி புறநகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தியா மத்திய பிரதேசத்தில் தந்தையின் இறுதி சடங்கை யார் நடத்துவது என அண்ணன் தம்பிகளுக்கு இடையில் வெடித்த சண்டையால் இறப்பு வீடே கலைபரமானது. 85 வயது டியானி சிங்கோஷ் என்பவர் வயது மூப்பு காரணமாக ஞாயிறன்று மரணமடைந்தார். கடைசி காலத்தில் படுத்த படுக்கையாக இருந்த தந்தையை கவனித்து வந்தவர் மூத்த மகனான தாமோதர் சிங். தந்தையின் இறுதி சடங்குக்கு அவர் ஏற்பாடுகளை கவனித்து வந்தபோது தம்பி ரூபத்தில் பிரச்சனை வெடித்தது. திடீரென வந்திறங்கிய அவரின் தம்பி கிஷன் சிங் இறுதி சடங்கை தான் நடத்தப் போவதாக கூறியுள்ளார். வாக்குவாதம் முற்றிய போது யாரும் நினைத்து பார்க்க முடியாத தீர்வை முன்வைத்து கிராம மக்களை மிளற வைத்தார் கிஷன். அதாவது தந்தையின் உடலை பாதியாக வெட்டி அண்ணன் தம்பி இருவரும் தனித்தனியாக தகனம் செய்யலாம் என்று. குடும்பத்தாரும் கிராம மக்களும் மன்றாடி பார்த்தும் கிஷன் பின்வாங்குவதாக இல்லை. இதனால் இறந்து போன தந்தையின் உடல் வீட்டுக்கு வெளியே 5 மணி நேரங்களாக கிடப்பில் போடப்பட்டது. பொறுமை இழந்த கிராம மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீஸ் வந்து மத்தியஸ்தம் செய்து சகோதரர்களை சமாதானப்படுத்தி கடைசியில் மூத்தவர் தாமோதரே இறுதி சடங்குகளை முன்னின்று நடத்த ஒப்புக்கொள்ளப்பட்டது. மீண்டும் பிரச்சனை எதுவும் வெடிக்காதிருக்க போலீஸ் மேற்பார்வையில் கிஷன் குடும்பத்தினர் இறுதி சடங்கில் பங்கேற்க பெரியவரின் உடல் தகனம் செய்யப்பட்டது.